தூத்துக்குடி மாவட்டம் திம்மராஜபுரம், வாகைக்குளம் அருகே உள்ள திம்மராஜபுரம். இந்த பகுதியில் ஏற்கனவே 2 போர்வெல் பாயிண்ட் பரிந்துரை செய்து போர்வெல் போட்டு அது மோட்ரு மாட்டியாச்சு. இது வேறு ஒரு பகுதி. அவங்க அந்த இடத்துக்கு நேராக கிழக்க வேறு ஒரு பகுதிக்காக ஆய்வு பணிக்கு சென்று கொண்டு இருக்கிறோம். இப்போ ரோடு நல்லா போட்டுட்டாங்க. ஜேசிபி வச்சு கொஞ்சம் சரி பண்ணியிருக்காங்க. அடிக்கடி வாகன போக்குவரத்து இருக்கிறதுனால ரோடு இந்த சாலை கொஞ்சம் நல்லாயிருக்கு. இது கரிசல் மண் பூமி. கீழே வந்து கடினப்பாறை வரும். இது முதல் ஸ்கேன் ஆரம்பம். இது தூத்துக்குடி திம்மராஜபுரம் பகுதி. இங்கே பாறை அமைப்புங்கிறது வடக்கு 25 டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் இருக்கும்.
யாருக்கு?
ஏற்கனவே இவங்க இடம் இதை விட்டு ஒரு 500-600 மீட்ரு மேற்க ஒரு போர்வெல் பாயிண்ட் பார்த்து அங்கே போர்வெல் போட்டாச்சு. அங்கே மோட்ரு மாட்டியாச்சு சார், அந்த போரு.
ஆமாம் சார், பண்ணியாச்சு.
அங்கே மோட்ரு மாட்டி பயன்பாட்டுக்கு வந்துட்டு இது வேறு இடம். இதெல்லாம் கரிசல் பூமி. அதாவது கால்சியம், மெக்னீசியம், பொட்டாசியம் அதிகமாக இருக்கும். குவாலிட்டி தாங்க பிரச்சனை, குவான்டிட்டி கூட கிடைச்சிரும். மானாவாரி விவசாயத்துக்கு மிக அருமையான இடம் இது.
ஆமாம், மானாவாரி நல்லா வருது சார்.
சூப்பராக வரும். ஏன்னா மழை நீர் இல்லை.
ம்.
இதுக்கு பேரே பிளாக் காட்டன் சாயில். காட்டன் அவ்வளோ அருமையாக வரும்.
ம்.
மிளகா
மிளகா நல்லா வரும்.
ஆமாம்,
தட்டையும் நல்லா வருதுல்ல.
சோளம் எல்லாம் இந்த நம்ம அது என்னது குதிரைவாளி, கம்பு, தெனை, கேழ்வரகு,
அது எல்லாமே நெல்லை தவிர மீதி எல்லாம் நல்லா வரும்.
நெல் தவிர மீதி எல்லாமே வரும். அவ்வளோ அருமையான இடம்.
தெனைலாம் ஈல்டு ரொம்ப கம்மியாக வரும் சார்.
இல்லையே, எங்கே இப்போ ஊர் இது அங்கே பக்கம்தான் இருக்குது. இதே கரிசல் பூமி.
ம்.
தெனை நிறைய விவசாயம் பண்ணியிருக்கோம். தெனை அறுத்து அது எனக்கு ஞாபகம் இல்லை.
என்ன ஏக்கருக்கு ஒரு 20 மூட்டை கிடைக்குமா?
நான் குழந்தையா இருக்கும்போது நிறைய தெனை அறுத்துருக்கோம்.
யாரும் இப்போ தெனை போகிறது இல்லை.
ஆமாம், குதிரைவாளி.
யாருமே இப்போ போகிறது கிடையாது.
தினம் போடுறது இல்லை.
எல்லாம் நாற்று
கம்மம்புள்ளி உளுந்து.
இப்படி போயிடுறாங்க. அதாவது மக்காச்சோளம் போயிடுறாங்க சார். அது நல்லா இல்லை, பைசா
ம், இப்போ எல்லாமே மக்காச்சோளம்.
ம்
பைசா ஜாஸ்தி அதில் மற்றதை விட. கிலோ 60 ரூபா சார் மக்காச்சோளம்.
ம் மக்காச்சோளம். ம்
நெல் அவ்வளோ வராது இல்லை,
நெல்லுங்க இந்த தண்ணிக்கு வராது இல்லை.
வராது.
மற்ற நெல்லை தவிர எல்லாம் விவசாயம் பண்ணலாம். அது சிறுதானியங்கிறது ரொம்ப அருமையாக வரும்.
ம்.
கம்பு ரொம்ப வீரியமாக வரும். என்ன தம்பி கம்பு?
ஆமாம், இந்த இருக்குல்ல.
நாங்கள் வெளியே அரிசி அது ஒன்றும் வாங்கினதாகவே சரித்திரம் கிடையாது. ஃபுல்லாக சிறுதானியம்தான். சின்ன வயசில் ஃபுல்லாக அதான் சாப்பிட்ருக்கேன். மெயின் ரோட்டு மேலே இடம். ஒரு 8 ஏக்கரா 12 ஏக்கரா.
எந்த ஊர் சார்?
கீழத்தட்டப்பாறை.
தட்டாப்பாறையா?
இந்த தட்டப்பாறை தானா?
ஆமாம், மெயின் ரோடு அந்த சிலுக்கம்பட்டிக்கும் கீழத்தட்டப்பாறைக்கு இடையில அந்த ரோட்டு மேலேயே இடம் எங்கள் இடம்.
ம்.
ம்
அது என்ன தான் பண்ணார் எங்கப்பா. கோரி உண்டு.
ம்.
அதனால தான் நான் ஜியாலஜி படித்தது. இது ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. முதல் ஸ்கேன் இதுக்கு நேராக வடக்க முதல் ஸ்கேன் பார்த்தோம். அதில் 2 சுமாரான இடம், 15 மீட்டர்லேயும் 40 மீட்டர்லேயும் 2 சுமாரான இடம் அடையாளம். இது அதுக்கு நேராக தெற்க ஒரு 100 150 மீட்டர் தெற்க வந்தாச்சு. அதே சரம்தான். 125 மீட்டர் ஆழம் தான் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. ஏன்னா இங்கே தண்ணி எல்லாமே 100 அடிக்குள்ளே வந்துடும். ரொம்ப ஆழம் போக போக ஹார்ட்னஸ், நீரின் தரம் ரொம்ப குறைவாக இருக்கும். இது மூணாவது ஸ்கேனு. ரெண்டாவது ஸ்கேனில் 2 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். எல்லாம் அந்த 80 அடிக்குள்ளே வரக்கூடிய தண்ணி தான். இதில் எத்தனை ஏக்கர் இருக்குது தெரியுமா?
ம், சரி.
தெரியாது. இதான் எல்லாம் நினைக்கிறேன். அந்த கல்லோட முடியுது.
ம்.
கல் அங்கே ஒரு கல் இருக்குது, அங்கே இருக்குல்ல.
இந்த லாஸ்ட்டு கல். ம்.
சரி, மூணு ஸ்கேனில் மொத்தம் 3 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். எல்லாமே 100 அடி ஆழத்துக்குள்ளே வரக்கூடிய தண்ணீர் தான். கீழே வந்து கடினப்பாறை வந்துடும் 100 அடிக்கு கீழே. தண்ணியினுடைய தரமும் மிக மோசமாக இருக்கும். எப்படியும் 5000 to 10,000 TDSக்குள்ளே இருக்கும். கடினத்தன்மைங்கிறது 5000த்துக்கு மேலே இருக்கும். மானாவாரிக்கு அருமையான இடம்.